இப்போ சரக்கஷ்டு இந்த போதையில் இது மாதிரி பண்ணுறாங்கன்னா that is not a justification. முதல்ல இன்னைக்கு வந்து நம்ம இங்கே சமுதாயத்தில் நம்ம பார்க்குறோம், யாராவது ஒருத்தன் ஏதோ குடிச்சிட்டு கத்திட்டு இருக்கான் அப்படின்னா விடுங்க சார், அவன் ஏதோ போதையில பேசிட்டு இருக்கான் சார், இப்படி நம்ம சொல்லிடுறோம். நம்ம லைசன்ஸ் கொடுத்துட்டோம் போதை அப்படி. போதை பண்ணா அவன் வந்து அலம்பல் பண்ணுவான், ஆயுன்னுவான், எல்லாம் வந்து ஒதுங்கி போயிடுவாங்க, மரியாதையா போவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை கொண்டு போயிட்டு கவர்மெண்ட் மாப்பிள்ளையா உள்ள உட்கார வைக்கணும் போலீஸ் ஸ்டேஷன்ல, வா மாமியார் வீட்டுக்கு வா. ஆனா அதுக்குள்ளதான் பிடிச்சிட்டாங்கல்ல. இனிமே அவங்க போராட்டம் பண்ணி என்ன பண்ண போறீங்க நீங்க? சட்டம் தன் கடமையை செய்யும். எவ்வளவு சுறுசுறுப்பா செயல்பட்டிருக்கோம் பாருங்க. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, அதிமுக ஆட்சியில என்னென்னலாம் நடந்தது, எவ்வளவு நேரம் கழிச்சு அவங்க பிடிச்சாங்க அப்படின்னு அவங்க லிஸ்ட் எடுத்து கொடுப்பாங்க. முன்னாடிலாம் வந்து அது அக்கம் பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது அப்படின்னு ஒட்டு கேட்கறது அப்படின்வாங்க. ஆனா ஊர் பிரச்சனை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி போக முடியல, அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் கதவு சாத்திட்டு உக்காந்து நிற்கிறாங்க, செவுரு வேற ஸ்ட்ராங்கா இருக்குது, காது வச்சு கேட்டா தெரியல அப்படின்றதுனால இவங்களே ஒரு ரூமுக்குள்ள கொண்டு வந்து வச்சுட்டு ரியாலிட்டி ஷோ அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்க வச்சு கண்ணாமண்ணு பேசிக்க வச்சு அதை நம்ம டிவியில கொண்டு வந்து காமிச்சு நிற்கிறாங்க. இவ்வளவு கேடுகெட்ட சமுதாயமா போய் நிற்கிறோம் நம்ம. எனக்கு தெரிஞ்சு சில பேர் இருக்காங்க, அங்க போயிட்டு என்னங்க இத்தனை, அதுவும் அவர் பரம்பரை பரம்பரையா வட்ட செயலாளர், அவங்க அப்பா வட்ட செயலாளர், இப்ப அவர் புள்ள வட்ட செயலாளர் அப்படி இருக்காங்க. ஆனா புதுசா அதிமுக இப்ப போன உடனே அந்த ஏரியால அவர் கை ஓங்கி விட்டது, பரம்பரையா திமுகவில் இருந்தவரோட கை வந்து இப்ப இறங்கி போயிடுச்சு, புலம்பிட்டு இருக்காங்க அவங்க. அப்போ பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சது ராகுல் காந்தி தான். அப்ப அதை சரி பண்ணணுமா வேணாமா? என்னங்க பிரச்சனை இருக்குது அதனால தான் பாஜக ஜெயிக்குதுன்னு சொல்றீங்க, சரிப்பா அதை சரி பண்றோம் அப்படின்னா அதுவும் கூடாதுன்றீங்க. அப்ப நீங்க சொன்னதுல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? அண்ட் இவங்க நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்கல்ல, மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு தெரியும் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. கேமரா பார்த்துன்னே இருந்தது அன்னைக்கு. முதல்ல அந்த ஃபுல் ஃபுட்டேஜ் இருந்திருக்கணும். அது இன்னும் எயிட் கே ரெசல்யூஷன் அப்படின்லாம் வேற சொல்றாங்க. யாரோ சொன்னாங்க, எவ்வளோ அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. இங்க இருந்துனே வந்து ரிமோட் கண்ட்ரோல் ஏதோ பண்ணி கரூர்ல இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சார்ஜ் ஷீட்டை போட்டா கோர்ட்ல போயிட்டு அதை ப்ரூவ் பண்ணணும்ல. அதனால வெறும் நீங்க வந்து கைப்பாவை அப்படின்னு சொல்றதெல்லாம் எடுபடாது. அங்க எவிடன்ஸோட கொராபரேட் பண்ணணும். ஸோ ஜஸ்ட் லைக் that எல்லாரையும் வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்றதுக்காக இம்ப்ளிகேட் பண்ண முடியாது. சிபிஐயால பண்ணவும் மாட்டாங்க.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேரில் நம்ம சிறப்பு விருந்தினர் அரசியல் ஞானி, அரசியல் சக்கரவர்த்தி நம்ம ஏகே சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
ம் சார், ஏகேன்றது அருண்குமாரை வந்து ஷார்ட்டாக ஏகேன்னு சொன்னோம், ஓகேவா? ஏன்னா கோவிச்சுக்கூடாதுல அவங்க.
<laughs> நீ ஏ கேன்னு சொல்லு, பி கேன்னு சொல்லு, சி கேன்னு சொல்லு, call a rose by any name, it's still a rose.
Sir
<laughs>
Okay sir. இப்போ ஆக்சுவலாக அன்றைக்கு கோயம்புத்தூரில் நடந்த அந்த சம்பவம் வந்து முக்கிய காரணமாக எது பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கிருந்த ஒரு ஒரு டாஸ்மாக் கடை, ஓகேங்களா? அது அங்கீகரிக்கப்படாத ஒரு டாஸ்மாக் கடையில் தான் வந்து அவங்க வந்து சரக்கு அடிச்சுட்டு போய் அந்த பொண்ணை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணதாக வந்து ஒரு நியூஸ் பரவுது. ஸோ இது காரணம் வந்து அங்கே செயல்பட்டிருக்கிற போலீஸ்காரங்க வந்து ஏன் இதை வந்து சரியாக செயல் அதை பார்த்துட்டு அது வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கல, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலை, எடுத்திருந்தால் இந்த பிரச்சனை நடந்திருக்காதுல்ல அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் வைக்கப்படுது சார்.
விக்ரம், இந்த விஷயத்துல வந்து இந்த எண்டுலேருந்து அந்த எண்ட் ஆஃப் the spectrum இதில் வர கருத்துக்கள், விமர்சனங்கள் இதெல்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். சுட்டு பிடித்தார்கள் அப்படின்னா இதெல்லாம் ஒரு சாதனையா, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அப்படின்னு சில பேர். பாருங்க, பெண்கள் வந்து தைரியமாக முன் வந்து புகார் கொடுக்கிறார்கள், இப்படி பாராட்டி முட்டு கொடுத்து சில பேர். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டாஸ்மாக் கடை இருந்ததால, ஏன் டாஸ்மாக் கடை தூரமாக இருந்தால் அவங்க இது மாதிரி பண்ண மாட்டாங்களா? பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் இது மாதிரி பண்ணுவாங்களா? எனக்கு பதில் சொல்லுங்களேன்.
நியாயமான கேள்வி.
இப்போ சரக்கஷ்டு இந்த போதையில் இது மாதிரி பண்ணுறாங்கன்னா that is not a justification. முதல்ல இன்னைக்கு வந்து நம்ம இங்கே சமுதாயத்தில் நம்ம பார்க்குறோம், யாராவது ஒருத்தன் ஏதோ குடிச்சிட்டு கத்திட்டு இருக்கான் அப்படின்னா, விடுங்க சார் அவன் ஏதோ போதையில் பேசிட்டு இருக்கான் சார், இப்படி நம்ம சொல்லிடுறோம். நாளைக்கே கூட பார்த்தீங்கன்னா, ஐயோ சாரிப்பா நான் ஏதோ போதையில் தெரியாமல் ஒன்று திட்டிட்டேன்ப்பா, இது ஒரு லைசன்ஸாக போயிடுச்சு. போதையில் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னா போதையில் போயிட்டு ஒரு மாட்டை போய் நீ முட்டுவியா? ஆ? இல்லை போதையில் வந்து இன்னும் சில விஷயங்கள் அதெல்லாம் நம்ம செய்வோமா? அதெல்லாம் தெரிஞ்சு தானே நம்ம செய்கிறோம். அது அப்படியே சமுதாயத்தில் வந்துருச்சு. அவன் தண்ணி அடிச்சுட்டு பேசுகிறான், அதை விட்டுரு அப்படின்னு. அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. தண்ணி அடித்தாலும் அது வந்து ஒரு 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 தைரியம்னு ஒன்றா சொல்லிக்கலாம். இவங்க ஒரு அப்படி ஒரு முகமுடியை போட்டுக்கிறாங்க, தண்ணி அடித்தா தைரியம் வரும் அப்படின்னு. அப்போ நான் என்ன ஒன்றா பேசலான்னு. அடுத்து இந்த லைசன்ஸ் ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்குது, சரி அதை விட்டு தள்ளுங்க. டாஸ்மாக் கடை அங்கே இல்லாமல் வேற எங்கேயோ வச்சுருந்தா, இல்லைப்பா நம்ம அவ்வளோ தூரம் குடிச்சிட்டு இங்கே வந்துக்கிறோம், அதுக்குள்ளே தெரிஞ்சிச்சு அப்படின்னு அவங்க நல்ல புத்தி வந்துட போதா? அது இல்லை இங்கே பிரச்சனை. முதல்ல இங்கே சமுதாயத்திலேயே இப்போது இது வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதா அப்படின்னா உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதில் சம்மந்தப்பட்டவர்களை காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க, எல்லாம் ஓகே. பட் இது மாதிரி நடக்கவே கூடாது இந்த மாதிரி சம்பவங்கள் அப்படின்னா அது வந்து ஒரு யூட்டோப்பியன் ட்ரீம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப சீர்கேடு அடைந்திருக்கின்றது சமுதாயம். திருப்பி திருப்பி தான் சொல்றது. இப்போ சினிமாலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்படித்தான் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம யாரை ஒருத்தரை மட்டும் குறை சொல்ல முடியும்? உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வாங்கி தரப்பட வேண்டும். இப்போ அந்த யாரோ ஒருத்தர் ஒரு சின்ன குழந்தைய கொலை பண்ணதா சொல்லி தண்டனை கொடுத்து அதுக்கப்புறம் ஆ அந்த மாதிரி எதுவும் ஓட்டைகளோட கேஸை போடக்கூடாது. இதுதான் வந்து நாம் எதிர்பார்க்கறது. அது ஆந்திராவில் ஒரு தடவை இந்த மாதிரி நடந்தப்போ அந்த நாலு பேர் நினைக்கிறேன் என்கவுண்டர் பண்ணாங்க. ஜனங்கள்லாம் வந்து பூவெல்லாம் தூவி இது பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் பல வருடங்கள் நடந்த விசாரணையில் வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் சொல்லிட்டு அந்த காவல்துறை அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். என்னங்க இது, இது என்ன ஒன்றுமே புரியல. ஸோ சட்டம்னு ஒன்று இருக்குது. இப்போ நல்ல காலம் இது காலில் தான் சுட்டுக்கிறாங்க, அதனால் விசாரணை நடக்கும், அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கப்பட வேணும். இதுதான் நம்ம எதிர்பார்க்கறது. பட் அதே சமயத்தில் சமுதாயத்துக்கும் ஒரு பொறுப்பு வேணும். இதை வந்து அரசியலாக்குறது அப்படின்றது ஒரு பக்கம் நடக்கும். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றதுனால இதெல்லாம் அவங்க அரசியலாக்கலை, தெரியல போல இருக்கு அவங்களுக்கு.
இதே வந்து வேற மாநிலங்களில், பாஜக ஆளும் மாநிலங்களில் நடந்திருந்தது அப்படின்னு சொன்னால் இங்கே என்ன விதமான போராட்டங்கள், அப்புறம் அந்த கையில் மெழுகுவர்த்தி எடுத்துகிட்டு ஊர்வலம் போகிறது, அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய நடத்துவாங்க இல்லையா? சொந்த மாநிலத்தில் நடந்திருக்குது. இங்கே என்னடானா இல்லை சம்பவ இடத்தை பார்வையிட்டோம், இதெல்லாம் ஒரு இது. இன்னைக்கு ஏதோ போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க போல இருக்கு அதிமுகவில். ஆனால் அதுக்குள்ளதான் பிடிச்சிட்டாங்கல்ல. இனிமேல் அவங்க போராட்டம் பண்ணி என்ன பண்ண போறீங்க நீங்க? சட்டம் தன் கடமையை செய்யும். எவ்வளவு சுறுசுறுப்பாக செயல்பட்டிருக்கோம் பாருங்க. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, அதிமுக ஆட்சியில என்னென்னலாம் நடந்தது, எவ்வளவு நேரம் கழிச்சு அவங்க பிடிச்சாங்க அப்படின்னு அவங்க லிஸ்ட் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அந்த நெரேட்டிவ் பேட்டிலையும் இவங்களால வந்து ஜெயிக்க முடியல அதிமுகவால். பொலிட்டிக்கல் பேட்டிலையும் அவங்களால முன்னெடுத்து செல்ல முடியவில்லை. ஸோ திமுக எல்லாம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் என்ன பண்ண சொல்றீங்க? முதல்ல இந்த சினிமாக்களில் பெண்களை வந்து இது மாதிரி பண்ணுறது, அதுக்கப்புறம் அடிடா அவளை, வெட்டுறா அவளை, கொல்றா அவளைன்றது, இந்த மாதிரி விஷயங்கள். இன்னைக்கு இந்த ரியாலிட்டி ஷோ அப்படின்னு அது ஒன்று. நம்மளாம் இப்போ என்ன ப்ரோக்ராம் பார்க்கணும்னு நினைக்கிறேன் விக்ரம். எதுக்கு வந்து வேல்யூ அதிகமாக இருக்குது, டிஆர்பி அதிகமாக இருக்குது அப்படின்னா நாலு பேர் சண்டை போட்டுக்கணும், ஒருத்தனை ஒருத்தன் கண்ணா பின்னான்னு பேசணும், குடுமி பிடி சண்டை போடணும். முன்னாடிலாம் வந்து அது அக்கம் பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு ஒட்டு கேட்கறது அப்படின்வாங்க. ஆனால் ஊர் பிரச்சனை பற்றி பேசின்னு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி போக முடியல. அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் கதவு சாத்திட்டு உக்காந்து நிற்கிறாங்க, செவுரு வேற ஸ்ட்ராங்காக இருக்குது, காது வச்சு கேட்டால் தெரியல அப்படின்றதுனால இவங்களே ஒரு ரூமுக்குள்ள கொண்டு வந்து வச்சுட்டு ரியாலிட்டி ஷோ அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்க வச்சு கண்ணாபின்னான்னு பேசிக்க வச்சு அதை நம்ம டிவியில கொண்டு வந்து காமிச்சு நிற்கிறாங்க. இவ்வளோ கேடுகெட்ட சமுதாயமாக போய் நிற்கிறோம் நம்ம. இதுல மற்றவங்களை என்னத்தை குறை சொல்றது? இனியும் முதல்ல வந்து அந்த குற்றவாளிகள் குற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு பயம் வேண்டும்.
ஆனால் சார், அந்த குற்றவாளி ஒரு ஒரு குற்றவாளிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே வந்து டாஸ்மாக் தகராறு ஒருத்தனை கொலை வழக்கு வேறு அவங்க மேலேயே இருக்குதாமா சார்? ஆனால் அப்போ அப்போனா அவனை வந்து கண்காணிச்சுட்டே இருந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது சார்.
ஏங்க, தமிழ்நாட்டில் இன்னைக்கு கொலை வழக்கு இருக்கவங்க எத்தனை பேர் வெளில சுற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? எல்லார் பின்னாடியும் ஒரு போலீஸ் போட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? இல்லை கொலை வழக்குலேயோ இல்லை மற்ற வழக்குகள்லையோ குற்றம் ஒரு மூணு வருஷம், ரெண்டு வருஷம், ஆறு மாதம் அப்படின்னு உள்ளே போயிட்டு வெளில வந்தவங்க இவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் பின்னாடி ஒரு போலீஸை போட்டு சுற்றிட்டு இருக்க முடியுமா? இல்லை நான் நடக்கிற காரியமா? முதல்ல பயம் வேணும், அது முக்கியம். சுட்டு பிடிச்சதுனால இனிமேலாவது பயம் வரும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் வேற ஒரு இடத்துல ஒரு சம்பவம், நான் பேரு ஊரெல்லாம் சொல்ல விரும்பல, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி நடந்தப்போ அப்போவே வந்து ஒரு பெரிய குரல் எழுந்தது, பயம் வரணும் பயம் வரணும்னு சொல்லிட்டு. இங்கே பயம் வந்ததா தெரியலையே, ஏன் வரல? அதுக்கான மூல காரணத்தை யோசிக்கணும். திருப்பி திருப்பி இவங்க அரசாங்கத்தை குறை சொல்றது, அவங்க வந்து நீங்க இருக்கும்போது எப்படி இருந்தது, இது வந்து ஒரு சொல்யூஷனை நோக்கிய பயணம் கிடையாது விக்ரம்.
இதுக்கு உண்மையான காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சில நேரங்களில் வந்து அந்த காரணங்கள் அப்படின்றது அன்பேலட்டபிளாக இருக்கலாம். அதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எல்லாருக்குமான பொறுப்பு இது. இதை எப்படி தவிர்ப்பது அப்படின்றது. இதை அரசியலாக்குவது அப்படின்னா பண்ணுறவங்க பண்ணிட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் ஒரு குடிமகனா ஒரு அப்பாவா எனக்கு இதுதான் வந்து பயமாக இருக்கு. நம்ம சமுதாயம் எங்கே போயிட்டு இருக்கு, எதை நோக்கி நாம் பயணப்பட்டு கொண்டு இருக்கின்றோம்? இந்த மாதிரி பண்ணுறோன்னா இன்னைக்கு வந்து இதுக்கு முன்னாடி நடந்த சில விஷயங்களையும் உடனடியாக வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படி இருந்துமே எந்த தைரியத்தில் இந்த மாதிரி பண்ணாங்க? என்ன நம்ம மாட்டிக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சாங்களா? இல்லை என்ன பெருசாக தண்டனை கொடுத்துட போகிறாங்க அப்படின்னு நினச்சாங்களா? இல்லை இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் வந்து இந்த கொலை பண்ணதா சொல்லிட்டு ரிலீஸ் ஆனார்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி ரிலீஸ் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சாங்களா? முதல்ல அவங்கள விசாரிக்கணும். என்ன தைரியத்திலப்பா எப்படிப்பா நீ இந்த மாதிரி பண்ண, அதை மட்டும் சொல்லிடு, நான் உங்களை வேற ஒண்ணுமே பண்ண மாட்டோம், நீ பண்ணியா இல்லையா அதெல்லாம் நாங்கள் வந்து வேற எவிடன்ஸை வச்சு ப்ரூவ் பண்ணிக்கிறோம், தயவு செஞ்சு என்ன தைரியத்தில் இதை பண்ண, ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி ஆராய்ச்சி பண்ணணும் விக்ரம். அப்பதான் வந்து இந்த மாதிரி நடக்காம தடுக்க முடியும். பொழுக்கு பொழுக்கு பொழுக்குன்னு இந்த மாதிரி நடத்தினா சரி விடுங்க ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்வாங்க, என்னத்த சொல்றேன்.
ஆனால் எல்லாருமே இந்த காரணம் எதுக்காக, இந்த தைரியம் எதுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போதை கலாச்சாரத்தில் தான் வர ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி அது மேலே தான் சார் பழிய போடுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி போய் மாட்டுட்ட மோதுறது இல்லை, பைக்கு மேலே போய் விழுவுறது கிடையாது, அந்த மாதிரி பண்ணுறது இல்லை. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் எப்படி அந்த தைரியம் வருது?
இந்த மாதிரி போதைன்னு சொல்லிட்டு அலம்பல் பண்றவங்களெல்லாம் நான் சொன்ன மாதிரி பொழுக்கு பொழுக்கு பொழுக்குன்னு நாலு அறை, அவங்க அப்பா அம்மா வேற எதுவும் சொல்லலை நான், அவங்களே நாலு அறை விட்டு என்ன போதையை போட்டால் ரொம்ப அலம்பல் பண்ணுவேன், வடிவேலு கோவை சரளா அந்த மாதிரி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தைரியம் யாருக்கும் வராது. நம்ம லைசன்ஸ் கொடுத்துட்டோம் போதை அப்படின்னு, போதை பண்ணால் அவன் வந்து அலம்பல் பண்ணுவான், ஆயுன்னுவான், எல்லாம் வந்து ஒதுங்கி போயிடுவாங்க, மரியாதையாக போவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை கொண்டு போயிட்டு கவர்மெண்ட் மாப்பிள்ளையா உள்ள உட்கார வைக்கணும் போலீஸ் ஸ்டேஷனில், வா மாமியார் வீட்டுக்கு வா, சும்மா நீ போதையை போட்டு அலம்பல் பண்ணியானா உள்ள உட்காரவை, அங்கே நல்ல மரியாதை கொடுத்து அனுப்புங்க. அதுக்கப்புறம் அவன் இந்த மாதிரி இறங்க மாட்டான்ல. ஸோ சின்ன சின்னதாக அலம்பல் பண்ணும்போதே நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிச்சா மரியாதையா, நீங்கள் வேற எதுவும் நினச்சிக்காதீங்க, அதுக்கப்புறம் நாளைக்கு பெரிய தப்பு பண்ண மாட்டான் அவன். இதுவும் ஒரு பார்ட் ஆஃப் சொல்யூஷன் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான், வேற என்னத்தை சொல்றது. ஆனால் டாஸ்மாக் டாஸ்மாக் அப்படின்னு அது வேறங்க, டாஸ்மாக மட்டுமே குறை சொல்லி அது பிரயோஜனம் இருக்காதா எனக்கு தெரியல. இப்போ டாஸ்மாகில் சரக்கை போட்டுட்டு என்ன பண்ணாலும் நீங்கள் வந்து தண்டனை கொடுக்கணும், அப்போதான் இதெல்லாம் நிறுத்த முடியும். டாஸ்மாக் ஒரு காரணம் அப்படின்னா அப்படி பார்க்க போனீங்கன்னா சரி டாஸ்மாக் விற்கிறாங்க, வேற சிலதெல்லாம் ம் அதை பண்ணிட்டு போதையில் இது மாதிரி பண்ணது அப்படின்னு கூட நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதெல்லாம் யாரும் விற்கல இல்லை, தடை செய்யப்பட்ட பொருட்கள்ல. அப்போ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து கடுமையாக கண்காணிக்க வேண்டும். பொழுக்கு பொழுக்குன்னு போனாங்க, வேற வழியே கிடையாதுங்க. என்ன இப்படி சொல்கிறீங்கலாம் கூட நீங்கள் யோசிச்சுட்டு போவாங்க, ஹியூமன் ரைட்ஸ் அப்படி இப்படின்னா நீங்கள் சொல்லிட்டு போவாங்க, வேற வழி இல்லை. தப்பு பண்ணுறவங்கள வந்து நீங்கள் கடுமையாக தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இதெல்லாம் நிற்கும், இல்லைன்னா அது வேலைக்கு ஆகாது.
ம் ஓகே சார். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலுமே டிவி டிபேட்ஸ்லாம் பார்த்தோம்னா செங்கோட்டையன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிறாங்க சார். இப்போ செங்கோட்டையனால் இப்போ பெற ஏன்னா அவர் தான் ஏ ஒன் அக்யூஸ்டாக பார்க்குறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை, அந்த மாதிரிலாம் குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு சார். இத்தனை நாள் அமைதியாக இருந்தோடனே சண்டை வந்தோடனே எல்லாத்தையும் வெளியே போட்டு உடைக்கிறாரு சார், நியாயமா?
இது வந்து வழக்கமாக நம்ம பார்க்கறது தான். ஒரு கம்பெனியில் இருக்கிற வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு வெளில வந்தவுடனே அவங்கள பற்றி கழுவி ஊற்றுறது அப்படின்றது, நான் எதுக்கு வந்தேன் அப்படின்றதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. பட்டு செங்கோட்டையன் அவர்கள் வெளில வந்துட்டதுனால அதிமுக பலவீனம் அடைந்து விட்டது அப்படின்னா இதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன்.
அதுக்காக எடப்பாடி பழனிசாமி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஏன் வெளியேற்றணும், எதுக்கு வெளியேற்றணும், எதுக்கு அடிப்படை உறுப்பினர் அப்படின்னா அந்த மாதிரி அவருமே வந்து குற்றச்சாட்டுகள் வைக்கணுமா சார்?
அது தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் இருந்ததுனால மட்டும் என்ன பெருசாக பலம் வந்துருச்சு, அவ்வளோதான் நான் சொல்வேன். அதனால் அவர் போயிட்டதுனால சரிந்து விட்டது, இனிமே அங்கே எதுவுமே இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையாது. கட்சின்னு இருந்தால் நாலு பேர் வருவாங்க, நாலு பேர் போவாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிக்குன்னு டெடிகேட்டட் ஓட்டர்ஸ் இருக்காங்க. யாரோ நாலு பேர் போயிட்டதுனாலேயே வந்து அது சரிஞ்சிடுச்சு அப்படின்லாம் நான் நம்ப மாட்டேன். அதிமுக வந்து இரண்டாக பிளவுபட்டது, இரண்டு இல்லை நாலுன்னு கூட சொல்லலாம். ஒரு பக்கம் நால்வர் அணி, அதிமுக ஜா, அதிமுக ஜே, இப்படிலாம் இருந்தது. அந்த காலகட்டத்திலேயே இரட்டை இலை சின்னம் இல்லாதப்பவே ஜெயலலிதா அவர்கள் எத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க, அந்த பக்கம் ஜானகி அணியில் ஒம்பது பர்சன்ட்டோ என்னவோ ஓட்டு வாங்கினாங்க. அந்த நேரத்தில் வந்து காங்கிரஸ் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்திருந்தது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு திமுக ஜெயிச்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லாமல் போயிருக்கும். ஸோ அந்த கட்சிக்குன்னு டெடிகேட்டட் ஓட்டர்ஸ் இருக்காங்க. என்ன ஒன்றே ஒன்று, இப்போ அந்த தொடர் தோல்விகள், அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சியுடைய நடவடிக்கை அந்த அளவுக்கு ஒரு எதிர்கட்சியாக இல்லை. அதனால கிரவுண்ட் லெவலில் நிறைய நிர்வாகிகள் அப்படியே அந்த பக்கம் இன்னைக்கு வந்து பிஹெச் பாண்டியன் அவர்களது மகன் மனோஜ் பாண்டியன் அவர்கள் அவர் திமுகவில் சேர்ந்திருக்கார் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஆனால் கீழ்மட்டத்தில் எத்தனை நிர்வாகிகள் அந்த பக்கம் திமுக பக்கம் போயிட்டாங்க தெரியுமா? சொல்லப்போனால் அந்த பக்கம் போயிட்டு ஏற்கனவே திமுகவில் இருந்த வட்ட செயலாளர்கள் அவங்களையே டாமினேட் பண்ற மாதிரி இவங்க இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு சில பேர் இருக்காங்க அங்கே போயிட்டு என்னங்க இத்தனை, அதுவும் அவர் பரம்பரை பரம்பரையாக வட்ட செயலாளர், அவங்க அப்பா வட்ட செயலாளர், இப்போ அவர் புள்ள வட்ட செயலாளர் அப்படி இருக்காங்க. ஆனால் புதுசாக அதிமுக இப்போ போன உடனே அந்த ஏரியாவில் அவர் கை ஓங்கி விட்டது. பரம்பரையாக திமுகவில் இருந்தவரோட கை வந்து இப்போ இறங்கி போயிடுச்சு. புலம்பிட்டு இருக்காங்க அவங்க. சரி, மந்திரி சபையிலேயே பார்க்கலையா, அங்கேருந்து வந்தவங்க தான் இன்னைக்கு வந்து மந்திரியா இல்லாட்டா கூட அப்படி இருக்காங்க அப்படின்னும் போது, ஒரு காலத்துல திமுகவிலேருந்து வெளில வந்தவங்க செல்வாக்கா அதிமுகன்னு அத்தனை வருஷம் இருந்தாங்க. இன்னைக்கு அந்த அதிமுகலேருந்து இந்த ரிவர்ஸ் பிரெயின் ட்ரெயின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி அதிமுகலேருந்து திமுகவில் போயிட்டு கோல் வச்சுக்கின்றனர். அதான் அந்த வட்டம் சுத்திக்கினே வருவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கு.
ம்
வேற என்ன சொல்றது
ஓகே சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். இந்த எஸ்ஐஆரில் வந்து நிலைப்பாட்டில் நம்ம கமல்ஹாசனுடைய நிலைப்பாடு என்ன சார்?
இதுக்கு? நீங்க பொலார்னு ஒரு அறை குத்துருங்க. முதல்ல நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். ஓட் சோரி அப்படின்னாரு ராகுல் காந்தி. என்ன சொன்னார்? இது மாதிரி ஓ பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் கொடுத்தாருங்க. ஒரே வீட்டில் இத்தனை ஓட்டு இருக்குது, அப்போது ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் அதை சரி பண்ணணுமா வேணாமா? இன்னைக்கு யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ஆளுங்கட்சி தரப்புல தான் நினைக்கிறேன், நாங்கள் எஸ்ஐஆரை எதிர்க்கவில்லை, ஆனால் அவசர அவசரமாக செய்வதை எதிர்க்கிறோம். என்ன சொல்றது, என்னது, பூசாரியை அடித்தேன் கோவில் வேண்டாம் என்பதற்காக அல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கு போல இருக்குது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, எலெக்ஷனுக்கு டைம் இருக்கு, மே மாதம் ஏப்ரல் மேலே தான் வரப்போகுது இல்லையா? அப்போது இது வந்து இந்த மாதம் இப்போ அந்த எஸ்ஐஆர் அந்த ரிவிஷன் கொண்டு வராங்க. அதில் ஏதாவது விட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் நிறைய டைம் இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க, உங்கள் பேர் நீக்கிட்டாங்க தப்புன்னு தெரிஞ்சால், சார் என் பேரை நீக்கிட்டீங்க, நான் இங்கே உயிரோடு இருக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எல்லா வழிமுறைகளும் இருக்கின்றன. அண்டு திமுக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த பூத் லெவல் ஒர்க்கர்ஸ் அப்படின்றவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கவங்க. மற்ற கட்சியை ஒன்றா சொல்லுங்க, எங்கே இருக்காங்கன்னு போய் தேடணும். இவங்க எல்லா பூத்துலையும் இருக்காங்கல்ல, ஒரு பூத்துக்கு ஒரு பத்து பேர் போடுற அளவுக்கு இவங்க கிட்ட இருக்காங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணணும் என்னங்க, அவங்க அது அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டு நிர்வாகிகள் திமுக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அவங்க பகுதியில் எத்தனை வீடு இருக்குது, அதில் எத்தனை ஆம்பளைங்க எத்தனை பொம்பளைங்க, ஓட்டு போடுறவங்க எத்தனை பேர், இதில் எவன் எவன் நம்ம கட்சிக்கு ஓட்டு போடுவான், இதில் எவன் எவன் நமக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டு வேற கட்சிக்கு ஓட்டு போடுவான், இது முதற்கொண்டு அப்படியே அத்துப்படியாக வச்சுருப்பாங்க. அதனால் ஓட்டர் லிஸ்ட்டுன்னு எடுத்தாச்சுன்னா இதில் வந்து பேர் இருக்குது, அப்பா இவர் பேர் இல்லை அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களால அதை ரெக்டிஃபை பண்ண முடியும். நீங்கள் தான் சொல்கிறீங்க இந்த மாதிரி வந்து இப்போ அனுராக் தாக்கூர் என்ன சொன்னார், இந்த தொகுதியில் வந்து ஒரே இதில் பாருங்க இவ்வளோ பேர் இருக்குது. அவர் ராகுல் காந்தி சொன்ன மாதிரி இவர் ஒன்று சொல்லிட்டு போறாரு. அப்போது பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சது ராகுல் காந்தி தான். அப்போ அதை சரி பண்ணணுமா வேணாமா? என்னங்க பிரச்சனை இருக்குது அதனால தான் பாஜக ஜெயிக்குதுன்னு சொல்றீங்க, சரிப்பா அதை சரி பண்றோம் அப்படின்னா அதுவும் கூடாதுன்றீங்க. அப்போ நீங்க சொன்னதுல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? சரி, இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போறேன்னு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே பீகார் விஷயமே வந்து அங்கே எஸ்ஐஆர்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு, எலெக்ஷனும் வரப்போகுது. இப்போ நீங்க போய் என்ன பண்ண போறீங்க? அங்கே எலெக்ஷனே நடக்குதே, ஒன்றும் பண்ண முடியலையே. சரி, சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு உங்களால் வந்து இதை தடுத்து நிறுத்த முடியல அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? இது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுக்கிறாங்கன்னு தான் சொல்லுவேன் நான். தப்பு நடந்திருந்தது அப்படின்னு சொன்னால், இப்போ இத்தனை பேரை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ போய் கேளுங்க, அப்போ சொல்லுங்க, இது பார்த்தீங்களா இத்தனை லட்சம் பேரை நீக்கிட்டாங்க பாருங்க, இதுக்காகத்தான் வந்து பாஜக அந்த மாதிரி பண்ணாங்க அப்படி சொன்னீங்கன்னா அப்போ அது வேலிடாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து சோசியல் மீடியாவில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலன்னு சில பேர் உக்காந்தீங்கன்னு ஐயோ அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை இல்லை? இது டோட்டலாக ஒருத்தருடைய கிரெடிபிலிட்டியை, ஒரு கட்சியுடைய கிரெடிபிலிட்டியை குறைக்கிற வேலை தான் இது. ஏன்னா உங்களால் சேர்க்க முடியும், நீக்கினவங்களை தப்பாக நீக்கியிருந்தாங்கன்னா அதை ரெக்டிஃபை பண்ண முடியும். அப்படி நீக்கிட்டாங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் பெரிய இஷ்யூவாக கொண்டு போனீங்கன்னா சுத்தமாக அதிமுக பாஜக கூட்டணி ஒன்றும் இல்லாமல் போயிடும். புரியுதுங்களா? பார்த்தீங்களா, பீகாரில் பண்ண மாதிரி இங்கே வந்து இங்கே இத்தனை லட்சம் பேரை நீக்கிட்டாங்க, நாங்கள் அவங்களெல்லாம் கொண்டு வரோம், அதோ இருக்குது பாருங்க டாக்குமெண்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா இது வந்து நேஷனல் லெவலில் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். ஆஹா இப்படி தான் ஜெயிக்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு. ஆனால் பீகாரில் அறுபத்தஞ்சு பேர் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிறாங்க நீக்கிறாங்க இப்படியே சொல்லி நிற்கிறாங்களே, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரில் ஒருத்தர் கூட போயிட்டு சாமி நான் இங்கே தாங்கிறேன் என்னை ஏன் சேர்க்கலை அப்படின்னு யாருமே வா கேட்கல. ஏன் ஆர்ஜேடியில் காங்கிரஸ் விடுங்க, ஆர்ஜேடியில் பூத் லெவல் ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கூட யாருமே தோணல. என்னங்க இவர் யாரு, அந்த ஒரு ஆக்டிவிஸ்ட் ஒருத்தர், சோசியல் ஆக்டிவிஸ்ட், அவர் போயிட்டு ஏதோ ரெண்டு பேரை கொண்டு போய் நிறுத்தினாராம் கோர்ட்டில். பார்த்தீங்களா நீக்கிட்டாங்க அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அதுவே ஏதோ டுபாகூரு அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டியது தானே. அதை விட்டுட்டு இப்போவே உக்காந்தின்னு ஐயோ இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போது இன்னைக்கு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த என்டிஏவோட திமுக அப்படின்றது ஒரு பலமான நிலையில் இருக்கின்றது. ஆனால் அதை குறைச்சிக்கிறாங்க அவங்க. நாளைக்கு கோர்ட்டில் வந்து அதெல்லாம் முடியாதுங்க இப்படி தாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, இப்போ ஏற்கனவே சொல்லிட்டாங்க, தோல்வி பயத்தில் அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ அது நிஜம் தானே ஆகிடும். ஊழல் குற்றச்சாட்டுகளை மறைப்பதற்காக எஸ்ஐஆர் கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ அது நிஜம் தானே ஆயிரும். தேவையில்லாத வேலை இது. மச் ஆடோ அபவுட் நத்திங்னா இதுதான், ஒன்றுமே கிடையாது. அது பாடு அது நடந்துட்டு போகும். தேவையில்லாமல் அது ஒரு பெரிய இதுவாயிட்டு எப்படி தாவேகாவை ஊதி ஊதி பெருசாக்கி வச்சுன்னுக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த எஸ்ஐஆரை ஊதி ஊதி பெருசாக்கி நிற்கிறாங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஓகே சார், அதேமாதிரி இப்போ தாவேகாங்கும் போது இப்போ சிபிஐ வந்திருக்குது சார், அந்த கேஸ் எந்த அளவுக்கு போயிருக்கு இப்போது?
அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் கேட்டிருக்காங்களா வந்து கொடுக்கணும் அப்படின்னு, கொடுக்கணும், முழுசாக கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம், அப்போ தெரியும். கொடுத்தா அதை வச்சு அவங்க சைபர் ஃபாரன்சிக்ஸ் அப்படின்லாம் இருக்குது, அதெல்லாம் வச்சு என்ன மாதிரி சுச்சுவேஷன் எப்படி இருந்தது, என்ன இவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள், அவங்க தரப்பில் சொல்கின்ற பதில்கள், காவல்துறை தரப்பில் அவங்க சொல்ல போகிறாங்க என்ன நடந்தது அப்படின்னு. அண்ட் இவங்க நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்கல்ல, மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு தெரியும் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. கேமரா பார்த்துன்னே இருந்தது அன்னைக்கு. முதல்ல அந்த ஃபுல் ஃபுட்டேஜ் இருந்திருக்கணும். அது இன்னும் எயிட் கே ரெசல்யூஷன் அப்படின்லாம் வேற சொல்கிறாங்க, யாரோ சொன்னாங்க, எவ்வளோ அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவங்களால முடியுங்க, எயிட் கேன்னு எண்பது கேல கூட பண்ணலாம் அவங்க கேமரா, அவங்களுக்கு வசதி இருக்குது. அந்த ஃபுல் ஃபுட்டேஜும் இருக்கணும்.
எதுவும் டெலீட் பண்ணாமல். முதல்ல அது ஒன்று இருக்குது. அதில் ஏதாவது குறைஞ்சதுன்னா கூட உடனே பயங்கர குற்றச்சாட்டுகள் வரும். புரியுதுங்களா? ஏன் இல்லை அப்படின்ற கேள்வி வரும். ஸோ அது கேர்ஃபுல்லாக இருக்கணும், முழுசாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க அதை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அந்த குற்றச்சாட்டுகள் அப்போ தெரியும் அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு. ஏன்னா சிபிஐ வந்து இவங்கெல்லாம் சொல்லலாம் மத்திய அரசின் கைப்பாவை அப்படின்னு. கோர்ட்டுக்கு போனங்க, அங்கே போய் நிற்கணுங்க. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சொல்லிட்டாங்க, ஆளுங்கட்சி சொல்லிட்டாங்க அப்படின்றதுனால விக்ரம் தாங்க அதுக்கு காரணம், இங்கேருந்துனே வந்து ரிமோட் கண்ட்ரோலை ஏதோ பண்ணி கரூரில் இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சார்ஜ் ஷீட்டை போட்டால் கோர்ட்டில் போயிட்டு அதை ப்ரூவ் பண்ணணும்ல. அதனால் வெறும் நீங்கள் வந்து கைப்பாவை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எடுபடாது. அங்கே எவிடன்ஸோட கொராபரேட் பண்ணணும். ஸோ ஜஸ்ட் லைக் that எல்லாரையும் வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்றதுக்காக இம்ப்ளிகேட் பண்ண முடியாது. சிபிஐயால் பண்ணவும் மாட்டாங்க. எத்தனையோ விஷயங்களில் வந்து இனிஷியலாக போயிட்டு க்ளோஷர் ரிப்போர்ட்லாம் கொடுத்துருக்காங்க சிபிஐ. இப்போ கூட சமீபத்தில் ஒரு வழக்கு, அது க்ளோஷர் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கோர்ட்டில் அதை அக்செப்ட் பண்ணலை, மறுபடியும் இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த கேஸில் கோல் ஸ்கேம், அந்த கோல் இந்தியா லிமிடெட்டில் சில அதிகாரிகள், அதுக்கப்புறம் ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து இந்த மாதிரி ஏதோ எலிஜிபிலிட்டி இல்லைன்னோ சம்திங், அவங்களுடைய இந்த பெய்டப் கேபிட்டல் ஏதோ ஒரு க்ரைட்டீரியாவில் அவங்க வரல அப்படின்ற மாதிரி எஃப்ஐஆர் இது பண்ணிட்டு அதுக்கப்புறமா சிபிஐயில் என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை இல்லை இந்த கிளாஸ் படி அது இது அப்படின்ற மாதிரி க்ளோஷர் ரிப்போர்ட்னு இருக்காங்க. But court did not accept it. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணி இது பண்ணிட்டு இப்போ கடைசியாக அந்த அதிகாரிகள் சில பேர், அதுக்கப்புறம் அந்த ஒரு அந்த நிறுவனம் தேவர் அக்விட்டட். அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி சிபிஐ வந்து யார் சொன்னாலும் அவங்கள கேஸ் போடுன்றதெல்லாம் நடக்காத காரியம். அவங்க தரவா அனலைஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் இந்த குற்றச்சாட்டுகள் என்னன்றது தெரியும். அண்ட் ஆதாரத்தோட வெளில வரும். எதுவாக இருந்தாலும் சும்மா வாய் புளித்ததோ மேங்கோ புளித்ததோன்னு இஷ்டத்துக்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது. அந்த ஆதாரம் வேணும். அவ்வளோ தூரம் சொன்னாங்கன்னா அப்போது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்ததுன்னு சொன்னால் அதை ரிலீஸ் பண்ணியிருக்கலாமா அன்னைக்கு? அப்போ எந்த இன்வெஸ்டிகேஷனும் எந்த தடையும் இல்லைல்ல. இது பாருங்க, இதுதான் அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன் அப்படின்னு அவங்க காமிச்சிருந்துருக்கலாம். ஏன் அப்படின்னு தெரியல. வரட்டும், சிபிஐ எப்படியும் சீக்கிரம் முடிச்சிருவாங்க. அப்போ நிறைய உண்மைகள் வரலாம்.
சார், உங்கள் அற்புதமான கருத்து இளைய பாரதம் வந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.